வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். மக்களின் வாழ்வாதாரத்தின் முக்கிய அம்சமாக கைவினை கலைகள் திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவைகள் படிப்படியாக சீரடைந்து வருவதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம் மோகன் நாயுடு கூறியுள்ளார். சென்னையில் நடைபெறவுள்ள பன்னாட்டு புத்தக கண்காட்சிக்கான இலச்சினையை மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று வெளியிட்டார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நாகை மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி கட்டக்கில் இன்றிரவு நடைபெறுகிறது. இனி விரிவான செய்திகள். கலைகள் மக்களை பல்வேறு கலாச்சாரங்களுடன் இணைப்பதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் தேசிய கைவினை வாரத்தையொட்டி கைவினைஞர்களுக்கு விருதுகளை இன்று வழங்கி பேசிய அவர், மக்களின் வாழ்வாதாரத்தின் முக்கிய அம்சமாக கைவினை கலைகள் திகழ்கின்றன என்றார். இத்துறையில் நாடு முழுவதிலுமிருந்து குறிப்பாக ஊரக பகுதிகளை சேர்ந்த முப்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படுவதாகவும் அவர் கூறினார். இந்நிகழ்வில் சிறந்த பனிரெண்டு கைவினைஞர்களுக்கு ஷில்ப் குரு விருதுகளை வழங்கிய குடியரசுத் தலைவர், சிற்பக்கலையில் சிறப்பாக செயலாற்றிய தமிழகத்தை சேர்ந்த பாஸ்கரனுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேசிய விருதையும் வழங்கினார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் நாட்டின் வளர்ச்சிக்காக உத்வேகத்துடன் செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி அறிவுறுத்தியதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். புதுடெல்லியில் நாடாளுமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணி உறுப்பினர்களின் கூட்டத்திற்கு பின்னர் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், மக்களின் வாழ்க்கைக்கு சிரமங்கள் இல்லாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று பிரதமர் அறிவுறுத்தியதாகவும் குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இளையோருடன் தொடர்பில் எப்போதும் இருக்க வேண்டும் என்று பிரதமர் கூறியதாகவும் திரு கிரண் ரிஜிஜு எடுத்துரைத்தார். இண்டிகோ விமான நிறுவனத்தின் செயல்பாடுகள் படிப்படியாக சீரடைந்து வருவதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் திரு ராம் மோகன் நாயுடு கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி ஒன்றிற்கு இன்று பதிலளித்த அவர், விமான சேவைகளை விரைந்து முழுமையாக இயக்க அரசு உறுதியுடன் இருப்பதாக குறிப்பிட்டார். விமான போக்குவரத்து சேவை இயல்பாகும் வரை மத்திய அரசு முழுமையான கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் உறுதியளித்தார். பயணிகளின் மாண்பும் அவர்களுக்கான வசதிகளும் பாதுகாக்கப்படும் என்று கூறிய அமைச்சர், விமானங்களை பயணிகளுக்கு உகந்ததாக மாற்றுவதற்கான நீண்டகால நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். தற்போதுள்ள நெருக்கடி நிலைக்கு இண்டிகோ நிறுவனமே முழு பொறுப்பு என்று கூறிய அமைச்சர், விமான ஆணைய தலைமையகம் இது தொடர்பாக நோட்டீஸ் வழங்கியிருப்பதாகவும் இதன் அடிப்படையில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். விமான ரத்தால் பயணிகளுக்கு எழுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் திருப்பி வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூடுதல் கட்டணமில்லாமல் மறுபதிவிற்கு வகை செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக இண்டிகோ விமானங்கள் ரத்து பிரச்சினை குறித்து விவாதிக்க வேண்டும் என்று கோரிய எதிர்க்கட்சிகள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தன.
நக்சல் தீவிரவாதத்திற்கு எதிராக பூஜ்ய சகிப்புத்தன்மை கொள்கையை அரசு பின்பற்றுவதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு நித்யானந்த ராய் கூறியுள்ளார். மக்களவையில் கேள்வி நேரத்தின் போது இன்று இதனை தெரிவித்த அவர், வரும் மார்ச் இறுதிக்குள் தீவிரவாதத்தை வேரோடு அகற்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இதற்காக மாநில அரசுகளுடன் இணைந்து மத்திய அரசு செயலாற்றி வருவதாகவும் எடுத்துரைத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து தொடங்கிய நக்சல் தீவிரவாதம் அகற்றப்படவே இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். முந்தைய அரசுகள் இதனை மாநில பிரச்சனையாக கருதியதால் பயங்கரவாதத்தை கட்டுப்படுத்த வலுவான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்றார் அவர். இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை பதினாறாயிரம் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றதாக கூறிய அமைச்சர், மத்திய அரசின் சீரிய நடவடிக்கைகளால் கடந்த பத்தாண்டுகளில் இது ஏழாயிரமாக குறைந்துள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டில் நடப்பாண்டில் முன்னூற்று ஐம்பத்தி ஏழு மில்லியன் டன்னிற்கு அதிகமாக உணவு தானியம் உற்பத்தி இருக்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். மக்களவையில் துணை கேள்விகளுக்கு இன்று பதிலளித்த அமைச்சர், இது சென்ற ஆண்டை காட்டிலும் ஏழு புள்ளி ஆறு ஐந்து சதவிகிதம் அதிகம் என்று கூறினார். மத்திய அரசின் கொள்கைகள் மற்றும் விவசாயிகளின் கடின உழைப்பால் இது சாத்தியமானதாகவும் அமைச்சர் எடுத்துரைத்தார். கென்யா நைரோபியில் ஐக்கிய நாடுகள் சுற்றுச்சூழல் அமைப்பின் ஏழாவது அமர்வில் மத்திய சுற்றுச்சூழல் துறை இணை அமைச்சர் திரு கீர்த்தி வர்தன் சிங் இன்று பங்கேற்கிறார். பருவநிலை மாற்றம், உயிரி பன்முகத்தன்மையின் இழப்புகள், சுற்றுச்சூழலுக்கு எதிரான சவால்கள் குறித்து இம்மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்படுவதாக அமைச்சர் தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். நேற்று தொடங்கிய இந்த ஐந்து நாள் கூட்டத்தில் இந்தியா உட்பட நூற்று தொண்ணூற்றி மூன்று நாடுகள் பங்கேற்றுள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழா அடுத்த மாதம் பதினாறாம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் தொடங்கும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். சென்னை கோட்டூர்புரம் நூற்றாண்டு நூலகத்தில் புத்தக கண்காட்சிக்கான இலச்சினையை இன்று வெளியிட்டு பேசிய அமைச்சர், மூன்று நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் பங்கேற்கும் என்றார். பதிப்பாளர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள், இலக்கிய முகவர்கள் நேரடியாக பங்கேற்று காப்புரிமை இலக்கிய பரிமாற்றங்களை மேற்கொள்ளலாம் என்றும் அவர் கூறினார். கலந்துரையாடல்கள், கண்காட்சிகள், கலாச்சார நிகழ்ச்சிகள் உள்ளிட்டவற்றிற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஐ என் எஸ் ராஜாளி கடற்படை விமானத்தள வளாகத்தில் நூற்று ஐந்தாவது ஹெலிகாப்டர் பயிற்சி நிறைவு விழாவில் இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்கரை வைஸ் அட்மிரல் சஞ்சய் பல்லா இன்று பங்கேற்றார். கடற்படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் ஹெலிகாப்டர் அணிவகுப்பையும் பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடற்படையினர் நவீன எதிர்காலத்திற்கு ஏற்றாற்போல் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். சேலம் மாவட்டத்தில் வாக்காளர்கள் நாளை மறுநாளுக்குள் பூர்த்தி செய்த படிவங்களை வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களிடம் சமர்ப்பிக்குமாறு மாவட்ட துணை ஆட்சியரும் ஓமலூர் தொகுதி வாக்காளர் பதிவு அலுவலருமான திருமதி மயில் கூறுகிறார்.
சேலம் மாவட்டத்தின் வாக்காளர்கள் தங்களுடைய எஸ்ஐஆர் படிவத்தை பிஎல்ஓவிடம் வருகிற டிசம்பர் பதினொன்னுக்குள் சமர்ப்பிக்க தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ரெண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஐந்தில் வாக்காளர் பட்டியலில் தங்களது அல்லது தங்களுடைய பெற்றோர்கள் பெயர் இல்லை என்றால் அது குறித்து கவலைப்பட தேவையில்லை. அவர்களுடைய பெயரும் பதினாறாம் தேதி வெளியிடக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் இடம்பெறும். தேர்தல் ஆணையத்தால் குறிப்பிடப்பட்டுள்ள பனிரெண்டு ஆவணங்களில் ஏதேனும் ஒரு ஆவணத்தை வாக்காளர் பதிவு அலுவலர்களிடம் சமர்ப்பித்து தங்களுடைய வாக்குரிமையை உறுதி செய்து கொள்ளலாம்.
நாகை மாவட்டத்தில் பெறப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த படிவங்களை நூறு சதவிகிதம் இணையதளம் மூலம் பதிவு செய்த வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகளை மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சித்தலைவருமான திரு ஆகாஷ் வழங்கி கௌரவித்தார். சிவகங்கை மாவட்டத்தில் பூர்த்தி செய்யப்பட்ட வாக்காளர் கணக்கெடுப்பு படிவங்களை கணினிமயமாக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாக ஆட்சித்தலைவர் திருமதி பொற்கொடி கூறியுள்ளார். திருச்சியிலிருந்து நானூறு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அரியலூருக்கு இன்று அனுப்பி வைக்கப்படும் நிலையில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான திரு சரவணன் இதனை ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து கேரளாவிற்கு காரில் கடத்தப்பட்ட ஒரு டன் ரேஷன் அரிசியை காவல்துறையின் பறக்கும் படையினர் இன்று கைப்பற்றி கோணம் அரசு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் ஒப்படைத்தனர். தேசிய கைவினை வாரத்தையொட்டி திருச்சி பூம்புகார் விற்பனை நிலையத்தில் கைவினைப் பொருட்கள் விற்பனை மற்றும் கண்காட்சி நடைபெறுவதாக இதன் மேலாளர் திருமதி காயத்ரி கூறுகிறார்.
கைவினை கலைஞர்களின் மேம்பாட்டிற்காக இந்திய அரசு தேசிய கைவினை மேம்பாட்டு திட்டம், விரிவான கைவினைப் பொருட்கள் கிளஸ்டர் மேம்பாட்டு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. தேசிய கைவினைப் பொருட்கள் வார விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு நிறுவனமான பூம்புகார் விற்பனை நிலையம் திருச்சி சிங்காரத்தோப்பில் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் சிறப்பு விற்பனையை நடத்த இருக்கின்றோம். தஞ்சை ஓவியங்கள், தஞ்சாவூர் கலைத்தட்டுக்கள், மரச்சிற்பங்கள், கற்சிற்பங்கள், கல் வேலைப்பாடுகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளன.
வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நாகை மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் கடும் குளிரோடு உறைபனி தொடங்கியுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
இயற்கை எழில் கொஞ்சும் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். பத்து டிகிரி செல்சியஸுக்கு குறைவாக வெப்பநிலை காணப்பட்டு கடும் குளிர் நிலவியதால் பசுமை புற்களின் மேல் விழுந்த நீர்ப்பனி துளிகள் உறைந்து உறைபனியாக மாறியுள்ளது. இந்த உறைபனியானது கொடைக்கானல் நீர்பிடிப்பு பகுதியிலான கீழ்பூமி, பாம்பார்புரம், பிரையண்ட் பூங்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அதிக அளவில் காணப்பட்டது. கீழ்பூமி பகுதிகளில் பசுமையான புற்களின் மேல் உறைபனி பொழிவு இருந்ததால் வெள்ளை கம்பளம் விரித்தது போல் காட்சியளித்தது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி கட்டக்கில் இன்றிரவு நடைபெறுகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரின் இரண்டாவது போட்டி நாளை மறுநாள் முலான்பூரிலும் மூன்றாவது போட்டி தரம்சாலாவில் வரும் பதினான்காம் தேதியும் நடைபெறுகின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களின் வாழ்வாதாரத்தின் முக்கிய அம்சமாக கைவினை கலைகள் திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். இண்டிகோ நிறுவனத்தின் விமான சேவைகள் படிப்படியாக சீரடைந்து வருவதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு கூறியுள்ளார். சென்னையில் நடைபெறவுள்ள பன்னாட்டு புத்தக கண்காட்சிக்கான இலச்சினையை மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று வெளியிட்டார். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நாகை மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி கட்டக்கில் இன்றிரவு நடைபெறுகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைந்தது.